இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான வந்து பட்ஜெட் வந்து நேற்று தாக்கல் செய்யப்பட்டது. அதுல திமுக தேர்தல் அறிக்கையில ஒரு வாக்குறுதி கொடுத்திருந்தாங்க. அதுபடி பார்த்தீங்கன்னா கடந்த இரண்டாயிரத்து இருபத்தி ஒன்று ஆகஸ்ட் பதினான்காம் தேதி அன்று அந்த தமிழ்நாட்டில் வந்து தனி வேளாண் பட்ஜெட் முதன் முதலாக தாக்கல் செய்யப்பட்டது. அதே போல வேளாண்மை மற்றும் உழவர் நலத்துறை அமைச்சராக தற்போது இருக்கக்கூடிய திரு எம் ஆர் கே பன்னீர்செல்வம் அவர்கள் வந்து இன்னைக்கு வந்து தாக்கல் பண்ணாரு. அதுல இருக்கக்கூடிய ஒரு சில முக்கியமான சிறப்பு அம்சங்களை வந்து நான் இப்ப நான் வந்து உங்களுக்கு வந்து சொல்ல போறேன். இப்போ இப்போ வந்து தானியங்கி நீர்ப்பாசன அமைப்புகள் மற்றும் அரசு தோட்டக்கலை இவற்றிற்காக வந்து இருபத்தி ஏழு புள்ளி ஐந்து கோடி நிதி ஒதுக்கி இருக்கு ஒதுக்கீடு செய்திருக்கிறாரு. அடுத்தது இப்போ வந்து செங்காந்தல், மருந்து கூர்க்கன், அவுரி இது போன்ற அரிய வகை தாவரங்கள், அதாவது வந்து மருத்துவ குணம் வாய்ந்த தாவரங்களுக்காக அதனுடைய சாகுபடி, அந்த பயிர் சாகுபடிக்காக வந்து ஐந்து கோடி நிதி ஒதுக்கீடு செஞ்சிருக்காரு. பத்து நடமாடும் நெல் உலர்த்தும் இயந்திரங்கள் மானியத்துல வழங்குறதுக்காக வந்து தொண்ணூறு லட்சம் வந்து ஒதுக்கீடு செய்திருக்கிறார். அது மட்டும் இல்ல, வேளாண் நிதிநிலை அறிக்கை உரையை வந்து அவர் வந்து சொல்லும் பொழுது முக்கியமா ஈரோடு, கள்ளக்குறிச்சி, தருமபுரி மாவட்டங்களுக்கு வந்து எட்டு மஞ்சள் வேக வைக்கும் இயந்திரங்களும் வந்து அஞ்சு மஞ்சள் மெருகூட்டும் இயந்திரங்களும் இரண்டு புள்ளி ஒன்று இரண்டு கோடி வந்து அதுக்கு வந்து ஒதுக்கீடு செய்திருக்கிறார். அது மட்டும் இல்லைங்க, வேளாண் கண்காட்சி நடத்துறதுக்காக ஒன்பது கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்திருக்கிறாங்க. ஆடு கோழி வளர்ப்போருக்கு மட்டும் இருநூறு கோடி வட்டி மானியமா கொடுக்க போறதா அவர் அறிவிச்சிருக்கிறாரு. அது பத்து பொருட்களுக்கு புவிசார் குறியீடுகள் பெற நடவடிக்கை எடுக்க போறதாகவும் அந்த அவருடைய உரையில வந்து சொன்னார். இன்னைக்கு முக்கியமா பாத்தீங்கன்னா நீரிழிவு நோயாளிகள் இருக்காங்க இல்லைங்களா, அவங்களுக்கு வந்து சத்துக்கள் செறிவூட்டப்பட்ட நெல் ரகங்களை வந்து உருவாக்கணும் அப்படின்னு அவர் வந்து சொல்லியிருக்கிறாரு. அதே போல மஞ்சள், மரவள்ளிக்கிழங்கு, வெங்காயம் இந்த சாகுபடி வந்து ஒரு இயந்திரமயமாக்கல் மூலமா செயல்படுத்தினா ரொம்ப நல்லா இருக்கும் அப்படின்ட்டு ஒரு அறிவிப்பையும் அதுல சொல்லியிருக்கிறார். அது மட்டும் இல்லைங்க, டெல்டா மாவட்டங்கள்ல இரண்டாயிரத்து இருநூற்று முப்பத்தி ஐந்து கிலோமீட்டர் நீளத்துக்கு சிடி பிரிவு வாய்க்கால்களை வந்து தூர்வாரும் பணிகளுக்காக வந்து அவர் வந்து பத்து கோடி ஒரு நிதி ஒதுக்கீடு செய்திருக்கிறாரு. வேளாண் விளைபொருட்களுக்கு வந்து ஒரு புவிசார் குறியீடு வழங்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. விவசாயிகள் வந்து சூரிய சக்தி மின் வேலிகள் அமைப்பதற்காக மட்டுமே வந்து இரண்டு கோடி நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டதற்காகவும் சொல்லியிருக்கிறார். அதே போல பார்த்தீங்கன்னா வந்து இப்போ வந்து சப்போஸ் முப்பத்தி ரெண்டு புள்ளி ஒன்பது கோடி மானியத்துல இருநூற்றி ஏழு தனியார் வேளாண் இயந்திர வாடகை மையங்கள் வந்து அமைக்கப்பட போவதாகவும் அவர் சொல்லியிருக்கிறாரு. சரி, அப்புறம் என் வேற என்னென்ன இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது மட்டும் இல்லை, பேரிச்சம்பழை சாகுபடிக்கு பேரிச்சை சாகுபடிக்காக ஒரு ஏக்கருக்கு பன்னெண்டாயிரம் ரூபாய் மானியம் கொடுக்குறாரு. பத்தாயிரம் விவசாயிகளுக்கு கைபேசியில் இயங்கும் மோட்டார் வழங்கப்படும். பெரிய விவசாயிகள் நிலைச்சு வந்தார்கள், அவங்களுக்கு மட்டும் பயன்படக்கூடியதாகவும் இல்லாம சிறு குறு விவசாயிகளுக்காகவும் அந்த வேளாண் இயந்திரங்கள் மற்றும் கருவிகள் மானியத்துல வந்து நூற்றி எழுபது கோடி வந்து நிதி ஒதுக்கீடு செய்திருக்கிறாரு. நுண்ணீர் பாசனம் தெரியும், சொட்டு நீர் பாசனம் இருக்கும் இல்லையா, அதே போல வந்து நுண்ணீர் பாசன திட்டத்திற்கு உற்பத்தி திறனை வந்து மேம்படுத்துவதற்காக மட்டுமே வந்து எழுநூற்று எழுபத்து மூன்று புள்ளி இரண்டு மூன்று கோடி நிதி வந்து ஒதுக்கீடு செய்திருக்காங்க. பேரிச்சம்பழம் சாகுபடிக்கு மட்டும் முப்பது லட்சம் நிதி ஒதுக்கீடு. அது மட்டும் இல்லைங்க, பாரம்பரிய காய்கறி ரகம் இருக்குது இல்லைங்களா, நம்ம பாரம்பரியமாக சாப்பிட்டுக்கிட்டு வருவோம், இப்போதான் வேற எது எதையும் சாப்பிட்றோம். இருந்தாலும் வந்து பாரம்பரிய காய்கறிகள் வந்து அதுக்காக வந்து ரெண்டு கோடி வந்து அந்த நிதியில விவசாயிகளுக்கு மானியம் வழங்கப்படும் அப்படின்னு ஒரு அறிவிப்பு சொல்லியிருக்கிறாரு. பந்தல் காய்கறி திட்டம், இந்த புடலங்காய் அவரைக்காய் இதெல்லாமே பந்தல்ல காய்க்கும். ஸோ அப்படிப்பட்ட ஒரு பந்தல் காய்கறி திட்டத்தை வந்து ஊக்குவிப்பதற்காக வந்து ஒன்பது புள்ளி நான்கு கோடி மானியம் கொடுக்குறாரு. பாரம்பரிய காய்கறிகள் இருக்குது. இப்போ பாரம்பரிய காய்கறிகள்லாம் அவ்வளோவா சாப்பிட மாட்டாங்க. அதுக்காக வந்து அவைகளை மீட்டெடுத்து கொஞ்சம் கம்மி விலையில கொடுத்தா அது வாங்குவாங்க. அது மட்டும் இல்லைங்க, முந்திரி சாகுபடியை அதிகரிப்பதற்காக மூன்று புள்ளி மூன்று ஆறு கோடி நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கிறது. உணவு மானியத்துக்கு மட்டும் பத்தாயிரத்து ஐநூறு கோடி நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டிருப்பது வந்து சிறப்பிலும் சிறப்பாக வந்து நம்ம வந்து எடுத்துக்கலாம். ஆஹ் இப்போ இப்போ வந்து இது வந்து பழசுதான் இருக்குது. இப்போ புதுசாக என்ன பண்ணதுன்னா, புதிய அரசு தோட்டக்கலை பண்ணைகள் பூங்காக்கள் அமைப்பதற்காக என்ன பண்ணியிருக்காங்கன்னா பத்து கோடி வந்து ஒதுக்கியிருக்கிறாங்க. கன்னியாகுமரியில ரெண்டு கோடியில சூரிய தோட்டம் அமைக்கப்படும் அப்படின்ற ஒரு அறிவிப்பும் அதில் அடங்கும். அது மட்டும் இல்லை, முல்லை பூங்கா கன்னியாகுமரியிலும், மருதம் பூங்கா தஞ்சை, திருமலை சமுத்திரத்திலும் அமைக்கப்படும் அப்படின்னு அவர் சொல்லியிருக்கிறாரு. இப்போ வந்து புதிய பல ரகங்களின் சாகுபடிக்காக வந்து அதை வந்து ஊக்குவிப்பதற்காக வந்து ஒன்று புள்ளி ஒன்று கோடி நிதி ஒதுக்கீடு செய்யப்படும் அப்படின்னு அவர் வந்து அறிவிச்சிருக்கிறாரு. இந்த அறிவிப்புகள் வந்து எல்லாருக்குமே வந்து பயன், அதாவது வந்து ரீச் ஆகும், பயனுள்ளதாக அமையும் அப்படின்னு தான் நம்ம சொல்றோம். இன்னொன்று பார்த்தீங்கன்னா முக்கியமா, அதாவது வந்து ஏற்றுமதிக்கு எந்தெந்த உகந்த வாழை உற்பத்தி இருக்குது இல்லைங்களா, அதுக்காக வந்து பன்னிரெண்டு புள்ளி ஏழு மூன்று கோடி வந்து நிதி ஒதுக்கீடு செய்திருக்கிறாரு. அது இல்லாம சூரியகாந்தி, செம்பருத்தி, ரோஜா அதுக்காக வந்து எட்டு கோடி நிதி ஒதுக்கீடு. சரி, இது மட்டும் தானா அப்படின்னு பார்த்தீங்கன்னா இன்னும் இருக்குது, சொல்றேன் கேளுங்க. அதாவது வந்து சர்வதேச தோட்டக்கலை பண்ணை இயந்திர கண்காட்சி வந்து இந்த வருஷமே வந்து நடக்கிறதுக்காக ஒரு பத்து கோடி நிதியை வந்து அவர் ஒதுக்கீடு செய்திருக்கிறார். சரிங்களா? அடுத்தது பார்த்தீங்கன்னா ஏற்றுமதிக்கு உகந்த மாம்பழம், அதுல நிறைய ரகங்கள் இருக்குது இல்லைங்களா, அந்த ரகங்களினுடைய உற்பத்தியை வந்து நம்ம வந்து அதிகரிக்கணும். இதன் மூலமா வந்து ஏற்றுமதி அதிகமாகும், இதனால வந்து பொருளாதாரம் இதுவாகும் அப்படின்ற மாதிரி இருபத்தி ஏழு புள்ளி நான்கு எட்டு கோடி வந்து நிதியை வந்து ஒதுக்கியிருக்கிறார். தமிழ்நாட்டிலுடைய காலநிலை மாற்றம் ஏற்படும், குளிர்காலம் வருது, வெயில் காலம் வருது, மழைக்காலம் வருது, அதுல வந்து பாதிக்கப்படாத ஒரு சில பயிர்கள் இருக்கும். பாதிக்கப்படாத பயிர்கள் மட்டும் இல்லை, பாதிக்கப்படக்கூடிய கிராமங்களும் இருக்குது. அப்படிப்பட்ட சிறப்பு வேளாண் கிராமங்களை உருவாக்க பரவலாக்குறதுக்காக ஒன்று புள்ளி நான்கு எட்டு கோடி நிதியை வந்து அவர் வந்து ஒதுக்கீடு செய்திருக்கிறாரு. விவசாயிகளுக்கு வந்து ஏழு லட்சம் தென்னங்கன்றுகளை கொடுக்க வழங்கப்படும்னு சொல்லியிருக்கிறாரு. இது ரொம்ப ஒரு நல்ல இதுன்னு நினைக்கிறேன். முக்கணி மேம்பாட்டு திட்டம், மாப்பழா வாழை தான் முப்பணி முக்கணி நம்ம சொல்லுவோம். அந்த மூன்று கனிகளினுடைய மேம்பாட்டு சிறப்பு திட்டத்துக்கு வந்து நாற்பத்தி ஒன்று புள்ளி மூன்று ஐந்து கோடி நிதியை வந்து அவர் ஒதுக்கீடு செய்திருக்கிறாரு. பத்து கோடியில தோட்டக்கலை பண்ணையும் பன்னிரெண்டாயிரம் விவசாயிகளுக்கு வந்து நீர்ப்பாசனம் மற்றும் பகுதிசார் தோட்டக்கலை பயிர்களுக்கு வந்து இரண்டு புள்ளி ஏழு கோடி, சர்க்கரை ஆலைகளின் செயல்திறனை அதிகரிக்க வந்து பன்னிரெண்டு புள்ளி நான்கு கோடி, கரும்பு சாகுபடியை மேம்படுத்துவதற்காக வந்து இருபது புள்ளி நான்கு மூன்று கோடி, இப்படியாக பல அரிய திட்டங்கள் வந்து அவருடைய அறிவிப்பில் வந்து இருந்தது.